Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
Gaza மீது இஸ்ரேல் போர் தொடுத்து இன்னையோட இரண்டு வருடங்கள் முடிவடைந்தது. இந்த இரண்டு வருடங்கள்ல பாலஸ்தீனத்துக்கு எந்த அளவுக்கான ஒரு பேரிழப்பு நடந்திருக்கோ அதற்கு இணையாக இஸ்ரேலுக்குமே மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு நடந்ததாக இஸ்ரேலினுடைய வலதுசாரிகளே சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ச்சியாக பதிவிட்டுக்கிட்டே வராங்க. இஸ்ரேலுக்கு அப்படி என்ன ஒரு பேரிழப்பு நடந்திருக்கு, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
The Legend New Saravana Stores in Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை ஒரே நேரத்துல இஸ்ரேல் நோக்கி அவங்க ஏவி இருக்காங்க. ஒரு பக்கம் ராக்கெட்டுகளை ஏவி அதுல ஒரு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து இறந்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஹமாஸ் போராளிகள் ஒரே அடியாக காசா பார்டரை தாண்டி இஸ்ரேலுக்குள்ளேயே பூந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய பொதுமக்களை வந்து கைது செஞ்சு பிணைய கைதிகளா வந்து காசாவுக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை மையப்படுத்தி அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் காசா மேல போர் தொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன இரண்டு காரணங்கள் இந்த போரை தொடுக்கிறதுக்கு, ஒன்று பிணைய கைதிகளை எப்படியாவது விடுவிக்கணும் அப்படின்றதும், ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை அல்லது ஹமாஸ் இல்லாத ஒரு மிடில் ஈஸ்டை வந்து உருவாக்குறது தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக பாலஸ்தீனத்தின் மேல இந்த ரெண்டு வருஷமா வந்து போர் தொடுக்கிறாங்க. இந்த ஒரு போர்னால வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் காசாவில் இருக்கக்கூடிய அந்த பில்டிங் வந்து மொத்தமா சேதம் அடைஞ்சிருக்கு. அதே போல காசாவினுடைய அபிஷியல் டேட்டா படி கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாயிரக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுல பெரும்பாலும் வந்து பெண்களாகவும் குழந்தைகளாகவும் இருக்காங்க. அதுதான் ரொம்ப சோகமான ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மிகப்பெரிய அளவுக்கான படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. கை கால் இழந்து போறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பல்வேறு துன்பங்களை ஒரு பக்கம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த காசா மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் வந்து ஒரு விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த இந்த ஒரு தாக்குதல் குறித்து. ஆனால் இதற்கு முன்னாடி எதுவுமே நடக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல நமக்கு எழுது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு என்றைக்கு இஸ்ரேல் அப்படின்றது அபிஷியலா தோற்றுவிக்கப்பட்டதோ அப்போத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி வரைக்குமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சோதனைகளை வந்து தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க.
இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்துல ஒரு நியூஸ் கார்டு கூட வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொடர்ச்சியாக பாலஸ்தீன குழந்தைகளை வந்து மிகப்பெரிய அளவுக்கு டார்ச்சர்களை வந்து கொடுத்துக்கிட்டே வராங்க. சிறைக்குள்ள அடைக்கிறதா இருக்கட்டும், அல்லது நிறைய இடங்கள்ல வந்து அவங்கள கொடுமைப்படுத்தக்கூடிய வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுலேயே வந்து வந்திருக்கு. அப்போ ஹமாஸ் வந்து முதல் முறையாக இஸ்ரேலை தாக்கல, இஸ்ரேல் இத்தனை நாட்களாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களுக்கான ஒரு பதிலடியாகத்தான் ஹமாஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. கண்டிப்பா ஹமாஸ் நடத்திய அந்த தாக்குதல்ல சாமானிய பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் இறந்து போயிருக்காங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக ஹமாஸை வந்து நீங்க தடை செய்யறதோ அல்லது ஹமாஸை வந்து அந்த அவங்களை குற்றவாளி கூண்டலை ஏத்துறதோ என்ன வேணாலும் பண்ணுங்க நீதியின்படி. ஆனால் கடந்த எழுபது ஆண்டுகளாக பாலஸ்தீனத்துக்கு இஸ்ரேல் அரசாங்கம் தொடர்ச்சியாக அநியாயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அதற்கு என்ன தண்டனையை இந்த சர்வதேச சமூகம் கொடுக்க போகுது அப்படின்றது இந்த இடத்துல ரொம்பவே ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இத்தனை ஆயிரம் மக்கள் வந்து இறந்து போறாங்க. ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து பட்டினியால இறந்து போறாங்க அல்லது பட்டினியால தங்களுடைய இரவை வந்து கழிக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு நடந்த பிறகும் வந்து சமூக வலைத்தளங்களா இருக்கட்டும் அல்லது பல்வேறு கமெண்ட்ஸுகளா இருக்கட்டும் அல்லது பல கருத்துக்கள் சொல்லக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த அந்த ஒரு தாக்குதலை மட்டும்தான் வந்து இங்க குறிப்பிடுறாங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம், இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹாஸ்டேஜஸை வந்து ஹமாஸ் வந்து கைது பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அவங்க வந்து இந்த பிணைய கைதிகள் மாற்றம் பரிமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். அந்த அடிப்படையில ஒவ்வொருத்தங்களா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் நாற்பத்தி எட்டு கைதிகள் தான் வந்து மிச்சம் இருந்திருக்காங்க. அந்த நாற்பத்தி எட்டு கைதிகள்ல இருபது பேர் மட்டும்தான் வந்து உயிரோட இருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஆனால் இஸ்ரேல்ல பாலஸ்தீனிய கைதிகள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்காங்க. இது இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இஸ்ரேலினுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கு என்ன விதமான தண்டனையை கொடுக்கணும், எப்படி அணுகணும் அப்படின்ற சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த பாலஸ்தீனியர்களுக்கு அந்த சட்டம் எதுவுமே வந்து செல்லுபடி ஆகாது. அப்போ இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பத்தாயிரம் கைதிகளையுமே ஒவ்வொரு நாளுமே அணு அணுவா வந்து சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஹமாஸ் வந்து எந்த இடத்துலையுமே பிணைய கைதிகளை வந்து டார்ச்சர் பண்றதோ அல்லது எந்த விதமான ஒரு கண்ணிய குறைவான ஒரு விஷயத்த செய்யவே இல்லை. இத்தனைக்கும் அந்த இருநூற்றி ஐம்பது பிணைய கைதிகள்ல நிறைய பெண்களுமே இருந்தாங்க. அந்த பெண்களை எந்த விதமான ஒரு அவமரியாதையும் செய்யாம அவங்களுக்கான ஒரு சரியான ஒரு கௌரவத்தை கொடுத்து அவங்களுக்கான சரியான சாப்பாடை கொடுத்து வழி அமைச்சிருந்தாங்க ஹமாஸ். இத்தனைக்கும் ஒரு வீடியோ கூட வந்து வைரல் ஆச்சு. நிறைய பிணைய கைதிகள் வந்து ஹமாஸ்க்கு கையெல்லாம் கொடுத்து நன்றி சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு வந்தாங்க. நிறைய மீடியாக்கள்ல வந்து ஹமாஸ் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல அவங்க பதிவு பண்றாங்க.
அப்போ தொடர்ச்சியாக ஹமாஸ் அப்படின்ற இந்த அமைப்பு, ஏன்னா நெத்தன்யாகு வந்து தொடர்ச்சியா சொல்ற விஷயம் என்னன்னா, ஹமாஸை ஒழிக்காம நாங்க விட மாட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சர்வதேச நாடுகள் வந்து ஹமாஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாலஸ்தீன தேர்தலில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்ற மாதிரியான தீர்வுகளை வைக்கிறாங்க. இங்க கேள்வி என்னன்னா, ஹமாஸ் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றது இருபத்தி ஒரு லட்ச பாலஸ்தீனிய மக்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம் தானே தவிர உலக நாடுகள் அல்ல, இஸ்ரேல் கிடையாது, அல்லது அமெரிக்காவுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அந்த மக்கள் தீர்மானிக்கட்டும். அந்த மக்கள் ஹமாஸ் இருக்கணுமா வேண்டாமா, அல்லது ஹமாஸினுடைய நிலைப்பாடு சரியா இல்லையான்றது அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். ஏன்னா இங்க என்ன மாதிரியான ஒப்பீனியன்ஸ் வந்து தொடர்ச்சியாக உருவாக்கப்படுது அப்படின்னா, வெளியிலிருந்து எல்லா விஷயங்களையும் வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த களத்தில் நின்றால்தான் பாலஸ்தீனியர்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கான துயரம் அடைகிறாங்கன்றது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். தற்பொழுது வரைக்கும் இருபத்தி ஒரு லட்சம் மக்கள் காசாவில் இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் மக்கள் இடப்பெயர்வு அந்த அந்த சின்ன நிலப்பரப்புக்குள்ளேயே இடப்பெயர்வு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கான ஒரு கொடுமைகளை சொல்லொன்னா துயரத்தை வந்து இந்த ரெண்டு ஆண்டுகள்ல காசா மக்கள் தொடர்ச்சியாக அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் நான் வந்து எல்லா காணொலியும் சொல்றது தான் இந்த காணொலியும் நான் சொல்றேன். காசா மக்களுக்கு இனத்தை தாண்டி, மொழியை தாண்டி, எல்லா அடையாளங்களையும் தாண்டி நம்மளுடைய தார்மீக ஆதரவு பாலஸ்தீன மக்களினுடைய சுயமரியாதை மிக்க வாழ்வுக்கு உறுதி செய்யும் விதமாக நம்மளுடைய ஆதரவை தெரிவிக்கணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன். இப்போ இஸ்ரேலுக்கு இந்த ரெண்டு ஆண்டுகள்ல ஏற்பட்ட பேரிழப்புகள் அப்படின்றது என்னென்ன அப்படின்றத சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பதிவுகளை வந்து இஸ்ரேலியர்களே வந்து பதிவு செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த பதிவுகள் எல்லாமே வந்து இஸ்ரேலுக்கு சாதகமான ஒரு விஷயம் தான், அது எதுவும் வந்து நடுநிலையான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் அவர்களே சொல்ற விஷயம், இந்த ரெண்டு ஆண்டுகள்ல இஸ்ரேல் வந்து எவ்வளவு பெரிய இழப்புகளை சந்திச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. முதல் விஷயம் என்னன்னா, இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் சமீபத்துல வந்து இஸ்ரேல் அரசாங்கமே வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு டேட்டால அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து தற்பொழுது வரைக்கும் இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்தது இல்லையா, இந்த ரெண்டு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்ததாக அவங்க அபிஷியலான ஒரு டேட்டா வந்து அவங்க ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் அன்அபிஷியலாக அது பத்தாயிரத்துக்கு மேல இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. ஏன்னா பத்தாயிரம் பேர் இறந்தாங்க அப்படின்னா அந்த பத்தாயிரம் குடும்பங்களுக்கான இழப்பீட்டு தொகை ஒரு பக்கம் கொடுக்கணும். அதே போல இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான அவமானம் ஏற்படும்ன்றதுனால இந்த எண்ணிக்கையை ரொம்ப குறைவா காட்டுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இஸ்ரேலினுடைய ஊடகங்களையும் சரி, அல்லது இஸ்ரேல் பொதுமக்களையும் சரி, அல்லது சமூக வலைத்தளங்களையும் சரி பேசப்படுது. அடுத்ததாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் கை கால் இழந்து நிறைய பேர் வந்து முடங்கி இருக்காங்க அப்படின்றதையும் ஒரு பக்கம் சொல்றாங்க. அதே போல இந்த போர்னால கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரைக்கும் இஸ்ரேல் வந்து இதுல செலவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்திய மதிப்புல வந்து ஒரு பத்து லட்சம் கோடி அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
அப்ப இந்த பணம் எல்லாமே வந்து ஒரு பக்கம் இஸ்ரேல் மக்களினுடைய வரிப்பணம் ஒரு பக்கம், அமெரிக்கா மக்களினுடைய வரிப்பணம் ஒரு பக்கம், மற்ற உலக நாடுகளினுடைய மக்களினுடைய வரிப்பணமும் இதுல அடங்குது. இந்த பணத்தை வச்சுதான் இஸ்ரேல் ராணுவம் ஒவ்வொரு நாளுமே பாலஸ்தீன மக்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல அரபு மக்களுடனான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இழப்புகள் இஸ்ரேலியர்கள் வந்து இழந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுவதுமே வந்து யூதர்கள், குறிப்பாக இஸ்ரேலியர்கள் வேற நாட்டுக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வெறுப்பு அப்படின்றது அரபு மக்கள் மத்தியில வந்து ஏற்பட்டிருக்கு. அவங்கள பார்த்தாவே வந்து தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நோக்கி அது போயிருக்கு. அப்போ இது யூதர்களுக்கான அந்த பாதுகாப்பே கேள்விக்குறியாக ஒரு விஷயமா ஆயிருக்கு அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்றாங்க. அடுத்ததாக சர்வதேச அளவிலான அந்த மதிப்பு அப்படின்றது வந்து இஸ்ரேலுக்கு ரொம்பவே குறைஞ்சிருக்கு அப்படின்றதையும் வந்து சமூக வலைத்தளங்களை பதிவு பண்றாங்க. ஏன் அப்படின்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நிறைய டெக்னாலஜிஸா இருக்கட்டும் அல்லது திறமையான நபர்கள் இருக்காங்க அப்படின்றது வந்து இத்தனை நாட்களாக அவங்க ஒரு சர்வதேச அளவுல சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துச்சு. ஆனால் இந்த இனப்படுகொலை நடந்த பிறகு அந்த ரெப்புடேஷன் அப்படின்றது சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அதனினுடைய ஒரு பிரதிபலிப்பாக என்ன ஆயிருக்குன்னா, வெளிநாடுகளுடனான அந்த ஃபாரின் ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும் அல்லது வர்த்தகமா இருக்கட்டும், அது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுவதுமே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு நாடுகள் வந்து பொருளாதார தடைகளை விதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதே போல பல நாடுகள் பொருளாதார தடையை வந்து இஸ்ரேலுக்கு எதிராக விதிச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அளவுக்கான வர்த்தகத்துல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. ஏன்னா இப்போ காசா மீது நடத்தக்கூடிய தொடர்ச்சியான தாக்குதல்னால ஹவுத்திஸ் ஒரு பக்கம் வந்து இஸ்ரேல் மீது ஒரு பக்கம் தாக்குதல் நடத்துறாங்க. அதே போல இந்த செங்கடல் பகுதிகளில் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய எந்த விதமான ஒரு கப்பலையும் வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி ஹவுத்திஸ் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுவுமே வந்து பொருளாதார ரீதியாக ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லப்படுது. அடுத்ததாக யூத மக்களிடையே நெத்தன்யாகு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து நம்பிக்கை இழந்து போயிருக்காரு அப்படின்றதையும் ஒரு பக்கம் பதிவு பண்றாங்க. ஏன்னா இந்த சம்பவம் நான் சொல்ற மாதிரி சர்வதேச அளவுல வந்து யூத மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பேர் ஏற்பட்டதுனால நெத்தன்யாகு மேல மிகப்பெரிய அளவுக்கான அதிருப்தியில இருக்காங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. அதே போல அதோட தொடர்ச்சியாக எகிப்து மற்றும் ஜோர்டான் இந்த ரெண்டு அரபு இஸ்லாமிய நாடுகளினுடைய அந்த நட்பை வந்து நம்ம மிகப்பெரிய அளவுக்கு இழந்திருக்கோம் அப்படின்றதையும் வந்து இஸ்ரேலினுடைய யூதர்கள் வந்து உணர்றாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, ஜோர்டானோ அல்லது எகிப்தோ இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து அமெரிக்காவுக்கு சார்பான ஒரு நாடாகவும் இருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆறு நாள் போர் நடந்தாலுமே கூட அதன் பிறகு இஸ்ரேலோட ஒரு நல்ல நட்பு வந்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இப்பொழுது இந்த ரெண்டு நாடுகளுமே இஸ்ரேலுக்கு எதிராக செல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்றதையும் இஸ்ரேலினுடைய யூதர்கள் பல பேர் வந்து பதிவு பண்றாங்க. ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளுமே ஒரு பகை நாடா ஆயிருக்கு அப்படின்னா அதுவே இஸ்ரேலினுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு விஷயமாக ஆயிடும்.
அதற்கு அடுத்ததாக இஸ்ரேல்ல தற்பொழுது வரைக்குமே ஆயிரக்கணக்கான வீடுகளை வந்து இஸ்ரேலியர்கள் வந்து இழந்திருக்காங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. அதற்கான காரணம் வந்து கடந்த ஜூன் மாதம் ஈரானோட நடைபெற்ற அந்த யுத்தம் தான். அந்த யுத்தத்துல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இஸ்ரேலினுடைய வீடுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சேதாரம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. இதனினுடைய தொடர்ச்சியாக என்ன நடந்திருக்குன்னா, உலக அளவுல இஸ்ரேலினுடைய அந்த பிரஸ்டீஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது கௌரவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது மிகப்பெரிய அளவுக்கு வந்து சேதாரமாயிருக்கு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அயன் டோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எங்ககிட்ட இருக்கு, அதனால யாருமே எங்களை வந்து தாக்கவே முடியாது அப்படின்றது இத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அயன் டோம் எல்லாம் என்ன இருக்கு, என் பேலஸ்டிக்ஸ் மிசைல் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வீசிய அந்த பேலஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படின்றது இஸ்ரேலை இதுக்கு மேல யார் வேணாலும் அடிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து எட்டி இருக்கிறதாக யூதர்கள் வந்து ஒரு பக்கம் பதிவு பண்றாங்க. அதற்கு அடுத்ததா மேற்குலக நாடுகள் இருக்கக்கூடிய சாமானிய பொதுமக்களினுடைய ஆதரவு வந்து இஸ்ரேல் இழந்திருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. ஏன்னா கடந்த ஒரு ஒரு வருடங்களாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல், இந்த போரை வந்து எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்ட்டு ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், அல்லது ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும், இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் ஒரு பக்கம் நடத்துறாங்க. அந்த போராட்டங்கள் அப்படின்றது எந்த அளவுக்கு வீரியமா நடத்துறாங்கன்னா, சமூக வலைதளங்களை வந்து ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலினுடைய கொடியை வச்சு ஒரு போராட்டம் அப்படின்றது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னாடி வந்து யூதர்கள் எந்த அளவுக்கு வந்து கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு. அதன் பிறகு யூதர்கள் மேல மிகப்பெரிய அளவுக்கான கரிசனம் அப்படின்றது வந்து வந்தது. அதன் பிறகுதான் இஸ்ரேல்ன்ற ஒரு நாட்டை வந்து பிரிட்டனின் மூலமா அவங்க உருவாக்குனாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இஸ்ரேல் மீது எல்லா மேற்குலக நாடுகள் உலகம் முழுவதுமே இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய நிலைப்பாடுகள் வந்து பொதுமக்கள் எடுத்தாலுமே கூட மேற்குலக நாடுகள் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எதிர்ப்பை வந்து இஸ்ரேல் சம்பாதிச்சிருக்கு. ஸோ இதனினுடைய பிரதிபலிப்பாக என்ன ஆயிருக்குன்னா, இன்டர்னல் செக்யூரிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துல இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவுகளை அடைஞ்சிருக்காங்க. அதே போல மன ரீதியாகவுமே இஸ்ரேலும் சரி, அதாவது இஸ்ரேல் அரசாங்கமும் சரி, இஸ்ரேல் பொதுமக்களும் சரி பாதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்க அப்படின்றது வந்து இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. இது எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உள்ளாகி இருக்குன்னு சொல்லி இஸ்ரேல் மக்களே வந்து பதிவு பண்றாங்க. ஒட்டுமொத்தத்துல இந்த போரை வந்து எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது அறுபது சதவீத இஸ்ரேல் மக்களினுடைய எண்ணமாகவும் இருக்கு. இது தொடர்பாக இஸ்ரேலினுடைய ஊடகமே பல்வேறு விதமான சர்வேக்களையும் வந்து அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. ஆனால் நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும் இந்த போர் எப்படியாவது நிற்கக்கூடாது அப்படின்றது தான் அவரோட எண்ணமா இருக்கு. ஏன்னா இந்த போர் அப்படின்னு நின்றுச்சு அப்படின்னா ஒண்ணு அவர் ஜெயிலுக்கு போவாரு, இல்ல தூக்கு மேடையில ஏறுவாரு. காசா மீது இஸ்ரேல் நடத்திய இந்த இரண்டு ஆண்டு கால போர் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இதன் மூலமாக மேலும் என்னென்ன மாதிரியான இழப்புகள் இஸ்ரேல் சந்திக்க போறாங்க, சந்திச்சாங்க, இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam. The legend new Saravana ஸ்டோர்ஸின் Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.